நீலகிரி மாவட்டம் உதகை திமுக நகர கழக அலுவலகத்தில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி, தமிழ்நாடு தலைகுனியாது என்பது குறித்து அந்தந்த வாக்குச்சாவடிகளில் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு கிழக்கு உதகை நகர கழக செயலாளர் ஜார்ஜ் தலைமை தாங்கி பேசினார். கூட்டத்தில் வாக்குச்சாவடி முகவர்கள் மற்றும் வாக்குச்சாவடி உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இதில் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தல் குறித்தும் BLA 2 மற்றும் PLC ஆகியோர் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்தும் எடுத்துரைக்கப்பட்டது. கூட்டத்தில் மாவட்ட துணைச் செயலாளர் ரவிக்குமார், பொருளாளர் நாசர் அலி, தலைமை செயற்குழு உறுப்பினர் தம்பி இஸ்மாயில் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அதற்காக நன்றி. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கொடுத்துருக்க இந்த பணியானது இந்த விளக்கம் பூரா இப்போ சொல்லுவாங்க. என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி. நம்மளோட பூத்து வந்து எப்பொழுது இது வரைக்கும் நம்ம இங்கே நல்ல நல்ல ஓட்டு தான் வாங்கிட்டு இருக்கோம். ஆனால் அது பத்தாது.
100 பேர் நான் பார்க்குறேன், இந்த 100 பேர் நான் பார்க்குறேன். அந்த 100 பேருன்னும் பொழுது அது ஒரு 40 வீடு தான். அந்த 40 வீட்டை வந்து நீங்கள் போய் பார்க்கணும். இது முதல் கூட்டம் இந்த ஏரியா கூட்டங்கிறதுனால இந்த ஆஃபீஸ்க்குள்ளே நடக்குது. மற்றதெல்லாம் அந்தந்த ஏரியாக்குள்ளே தான் நடக்கும்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.